குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான yuvina கன்னட படங்கள் மற்றும் விளம்பரங்களில் தோன்றியுள்ளார். mummy save me, புஷ்பக விமானம் ஆகிய படங்களில் இளம் பெண்ணை சித்தரிக்கும் திரைப்படங்களில் திருப்புமுனையை ஏற்படுத்துவதற்கு முன்பு ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் தொலைக்காட்சி தொடர் உறவுக்கு கை கொடுப்போமில் குழந்தை நடிகையாக அறிமுகப்படுத்தப்பட்டார். அதன் பிறகு அஜித்துடன் வீரம், விஜயுடன் sarkar, சூர்யாவுடன் maas போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்தவர் yuvina. தமிழை தாண்டி மற்ற மொழிகளிலும் படங்கள் நடிக்கும் yuvina 150க்கும் மேற்பட்ட விளம்பரங்களில் நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரமாக படங்களில் பார்த்த yuvina தற்பொழுது நன்றாக வளர்ந்து ஹீரோயின் போல் உள்ளார். அவரது லேட்டஸ்ட் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் யுவினாவின் தாயார் பதிவு செய்து வருகிறார். அப்படி அண்மையில் ஜெயம் ரவி நடித்துள்ள சிரன் படத்தின் விழாவில் yuvina கலந்து கொண்டு அவருடன் புகைப்படம் எடுத்துள்ளார். அதில் யுவினாவை பார்த்த ரசிகர்கள் குழந்தை நட்சத்திரமாக நடித்தவராயிவர் அழகாக உள்ளாரே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.